நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டியிலே இருந்து அரளிக்கோட்டை சென்று, அரளிக்கோட்டை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்களுடைய ஊர், அதிலே இருந்து சுமார் 8-10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு குவாரி, கிரஷர் குவாரி. அந்த குவாரியில் படுபயங்கரமான, அது ஒரு மரண குவாரி. நாம் நேரிலே சென்று பார்த்தோம். மரண குவாரியிலே மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு, அதாவது மழை பெய்திருக்குது, அந்த ஒரு மிகப்பெரிய பாறை மேலே இருந்திருக்குது, மண்ணுடைய மணல் மேலே அந்த பாறை இருந்திருக்குது. இதை எந்த சேஃப்டி ஆஃபீஸரும் சேஃப்டி இன்ஜினியரும் அதை எளிதாக கடந்து போய்விட்டார்கள். மழை பெய்தவுடன் அது ஊறி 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 கீழே அந்த ஒரு 400 அடி பள்ளம், 400 அடி பள்ளத்தில் கீழே பொக்லைனில் வேலை செய்து கொண்டிருந்த இந்த ஒரிசாக்காரர் தான், அந்த ஒரிசா பையன் தான், அந்த லேபர் தான் இந்த பொக்லைன் ஓட்டியிருக்காரு. பொக்லைன் மேலே விழுந்து, பாறை விழுந்து அதை நசுங்கியதில் 6 பேர் இறந்து விட்டார்கள். 5 பேர் ஸ்பாட்டில் இறந்துருக்காங்க. அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி இதையெல்லாம் சொன்னாங்க. அதன் பிறகு இன்று கடைசியாக அந்த ஒரிசா வாலிபர் மீட்கப்பட்டார். அதுவும் பாறையில் சிக்கி பேஸ்டாகி சுரண்டி தான் எடுத்திருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ் வேன் வெளியே வரும் பொழுது நாம் பார்த்தோம், பார்த்து அதை எடுத்தோம். அது அவ்வளவு சகிக்க முடியாத அந்த துர்நாற்றம் வீசியது. ஆனால் பாடி இல்லை நாங்கள், ஆனால் பாடி தான் உள்ளே போனது. எவ்வளவுக்கு எவ்வளவு பொய் சொல்ல முடியுமோ அவ்வளவையும் சொன்னார்கள். அமைச்சர் ஏன் இதில் ரொம்ப இன்வால்வ் ஆகி அதில் அவர் பெரியகருப்பன் வந்திருந்தார், அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். ஏன் இவ்வளவு இன்வால்வ் ஆகிறாரு? ஏன் அவர் வாலண்டியராக அந்த குவாரி உரிமையாளர்களை காப்பாற்ற பார்க்கிறாரா? என்ன நடந்தது என்பதை பற்றியெல்லாம் அங்கே வேலைக்கு வந்திருந்தவர்கள் அவர்கள்ட்டையும் விசாரித்தோம். அதை பற்றித்தான் இப்போ அமைச்சர் கொடுக்கின்ற அந்த செய்தியை பாருங்கள். செய்தியாளர் சந்திப்பு, அதன் பிறகு நம்ம பேசலாம்.
இறந்த குடும்பத்தார்கள், காயப்பட்டவருடைய குடும்பத்தாரெல்லாம் ஆறுதல் சொல்லி அனுதாப செய்திகளை அனுப்பி அந்த குடும்பங்களுக்கு, உயிரிழந்த குடும்பங்களுக்கு 4 லட்சம் ரூபாயும், அதை போல மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்ற நபருக்கு 1 லட்சம் என்றும் அறிவித்து தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்கள். நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் எல்லாரும் இங்கிருந்தது மட்டுமல்லாமல் சென்னையில், இங்கே சிவகங்கையில் நடைபெற்றிருந்த அவர்களுடைய உறவினர்களோடு இணைந்து சென்று உடல் மறுகூராய்வு செய்த பிறகு உறவினர்களிடம் அந்த சடலங்கள் ஒப்படைக்கப்பட்டு அவரவருடைய இல்லங்களுக்கு சென்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஆக அந்த நால்வருடைய உடல் நல்லடக்க நிகழ்ச்சியிலும் அந்த குடும்பத்தாரோடு நானும் மற்ற இயக்க நண்பர்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். அது மிகப்பெரிய இழப்பை சந்தித்த அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இரங்கல் செய்தி, அதே போல முதல்வர் நிவாரண நிதி போன்றவையும் எங்களை போன்றவர்கள், நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் அதே போல நம்முடைய மாவட்ட நிர்வாகம் நடந்து கொண்ட விதங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு, அந்த பகுதி மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. ஆகவே இந்த பணியிலே ஈடுபட்டிருந்த, இங்கே வந்திருந்த அவர்கள் இப்பொழுது குறிப்பாக தீயணைப்புத்துறை மற்றும் ராதாபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பேரிடர் மீட்பு குழுவினர் தங்களுடைய பணிகள் முடிந்த காரணத்தால் இங்கிருந்து விடைபெற இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு நாங்கள் மற்ற பணிகளுக்கு செல்ல இருக்கிறோம். இது சம்பந்தமான மற்ற வழக்குகள் அதுகெல்லாம் தொடர்ந்து நடக்கும். இது மனிதாபிமானத்தோடு நடைபெற்ற விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் இடையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில், தமிழக அரசின் அமைச்சர் என்ற முறையில் என்னுடைய கடமையும், அதே போல மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் எல்லாம், ஏன் நான் சொல்ல போனால் பத்திரிகையாளர்கள் நீங்களும் அதில் உங்களுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிறீர்கள். ஆக வந்த குழுவினருக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை
சார், ஒடிசா மாநில இளைஞர் குடும்பம் வந்துட்டாங்களா சார்?
வந்துட்டு இருக்காங்க, கிளம்பி வந்துட்டு
சார் இப்போ
சார், எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்களா? விபத்து காப்பீடு இன்சூரன்ஸ் எல்லாருக்கும். அந்த சேஃப்டி ஆஃபீஸர் மேலே என்ன நடவடிக்கை எதுவும் எடுத்திருக்கீங்களா?
இருக்குன்னு சொல்லி
எனக்கு புரியல. சேஃப்டி ஆஃபீஸர் இருப்பார்ல இங்கே குவாரியில்.
அதெல்லாம் இனிமேல் தொடரும்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் ஒரே நாளில் விசாரித்து உடனே தண்டனை கொடுத்துட முடியுமா? விசாரணைகள் தொடங்கும். முதல்ல மீட்பு பணி, மீட்பு பணிக்கு பிறகு தான் அப்புறம் வந்து சட்ட ரீதியான இதுகளை அவங்கவுங்க சம்மந்தப்பட்டது. பல துறைகள், வருவாய்த்துறை இருக்குது, அதை போல் கனிம வளத்துறை இருக்குது, இப்படி எல்லாரும் இணைந்து தான் அதை பார்க்கணும். அதனால் உடனே இது என்ன சர்வாதிகார நாடா?
சரி.
அவங்களும் விடைபெறாங்க, நீங்களும் விடைபெறலாம்.
குவாரியை கொஞ்சம் படம் குவாரியை பார்வையிடுறதுக்கு அனுமதி நாங்கள் எடுக்கலை.
என்ன எத்தனை தடவை பார்க்குறது? போப்பா, நாடு இளவு வீட்டில் போயிட்டு நீங்கள்
நேற்று ஒரு 10:30 மணி அளவில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் மல்லாக்கோட்டை என்ற.
அமைச்சரிடம் நான் அதாவது கேள்வி நான் எதிர்பார்த்தது வந்திருந்த தினத்தந்தி பத்திரிகையாளர்கள், இந்த நியூஸ் 18 அவங்க எல்லாம் கேட்பார்கள் என்று நினைத்தேன். யாருமே எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அமைச்சர் வாந்தி எடுத்ததை அப்படியே கைகளில் பிடித்து கொள்ளுகின்ற வேலையாக இவர்கள் என்ன பத்திரிகை துறை எனக்கு ஒன்றும் புரியலை, அதை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. நான் கடைசியாக அவர் முடித்த உடனே கேட்டேன், இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கிறதா இங்கே இருக்கின்ற தொழிலாளிகளுக்கு என்று கேட்டேன். அவருக்கு திடுக்கிட்டு விட்டார். திடுக்கிட்டு என்னை பார்த்து எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாரு. நமக்கு சந்தேகம், ஏன்னா டெய்லி வேஜஸ் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. டெய்லி வேஜஸ்க்கு அதை எப்படி இன்சூரன்ஸ் பண்ணுவாங்கங்கிறது நமக்கு தெரியலை. நிறைய வடமாநில தொழிலாளர்கள் அங்கே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500 பேர் இந்த குவாரியில் வேலை செய்கிறதாக சொன்னாங்க அந்த தொழிலாளர்கள் சொன்னார்கள். நேற்று சம்பவம் நடந்து இறந்த பின்னும் இன்றைக்கு வேலைக்கு 50 பேர் வந்து நிற்கிறாங்க. குவாரியை உடனடியாக க்ளோஸ் பண்ணலை, உள்ள தொழிலாளர்கள்லாம் இருக்கிறாங்க, க்ளோஸ் பண்ணி அதை இது பண்ணலை. குவாரி கிட்டத்தட்ட நாளை நாளை மறுநாள் திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆக அமைச்சரிடம் அடுத்த கேள்வியை எடுத்து வைத்தேன், சேஃப்டி ஆஃபீஸர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லி. என்ன சேஃப்டி ஆஃபீஸர், நேற்று தானே சம்பவம் நடந்தது, இளவு வீட்டில் என்ன பண்ண முடியுங்கிறாரு. உடனே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்ல சேஃப்டி இன்ஜினியரை, சேஃப்டி ஆஃபீஸர், அதுதானே அவருடைய வேலை, அவருடைய பொறுப்பு தானே. அதற்கு பதில் சொன்னார் அமைச்சர். அந்த மாதிரி பதில் சொன்னார். அதன் பிறகு உள்ளே போய் பார்க்கணும்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, நேற்றே எல்லாருக்கும் காட்டியாச்சு அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக மறுத்து விட்டார். நாம் அவரிடம் எடுத்து வைக்கின்ற கேள்வி, நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இங்கே வந்தீங்க, உங்கள் தொகுதியில் இருக்கிற உங்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவ்வளவோடு நிறுத்திக்கிறோன்னு, இங்கே தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் தான் வந்திருக்க வேண்டும். எங்க தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்தாரா? இதுதான் ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணமா? தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்து எத்தனை பேருக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க, டெய்லி வேஜஸ்க்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்களா? இறந்தவங்களுக்கு 4 லட்சம் ரூபாய், தலா 4 லட்சம் ரூபாய் கொடுக்கறத அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் இல்லை, சரியான பதில் இல்லை, ஆதாரபூர்வமான பதில் இல்லை. சேஃப்டி இன்ஜினியர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் எது எது கொடுத்துருக்காங்களா, இறங்கி வேலை செய்யும் போது எப்படி எப்படிலாம் அந்த எப்படி பண்ணணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குறாங்களா, அதை பற்றி எந்த ஒரு தெளிவான இதுவும் இல்லை. அதற்கு தான் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்திருந்தால் நம்ம இந்த விஷயத்தையெல்லாம் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனால் அமைச்சர் பெரிய கருப்பனை பொறுத்தவரையில் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் ஏகோபித்த ஒரு சர்வாதிகாரியாக தன்னை காட்டுக்கொள்வதிலே தான் முக்கியமாக இருக்கிறார். இவருக்கு என்ன வேலை இங்கே? நம்ம கேட்கறது இதுதான்.
உங்கள் குவாரி ஓனரை வர சொல்லியிருக்கணும். குவாரி ஓனர் பெயர் மேகவர்ணன். அவர் அந்த ஊருக்காரர் தான், மல்லாக்கோட்டைக்காரர். மேகவர்ணன் என்பவர் இதுவரைக்கும் தலை காட்டவே இல்லை. அவருக்கு பதிலாக, அனைவருக்கும் பதிலாக அமைச்சர் தான் பேசுகிறார், அமைச்சர் தான் பதில் சொல்கிறார். அமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்திருந்தா நம்ம கேட்டிருப்போம் கேள்வி, இன்னும் பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கலாம். அப்ப தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வரவில்லை. யாரை காப்பாற்ற பார்க்கிறது அரசு, தமிழக அரசு? ஏன் அமைச்சர் அவர்கள் இவ்வளவு ஆர்வமாக இதிலே அவரே அத்தனை பொறுப்பையும் சுமந்து கொண்டு பதில் சொல்லுகிறார் என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த குவாரியில் அவர் பங்குதாரரா? பார்ட்னர் மாதிரியில் அவருடைய குவாரி மாதிரியில் பேசுகிறாரு. ஆனால் அந்த குவாரியினுடைய சொந்தக்காரர் மேகவர்ணர், அவர் மல்லாக்கோட்டையைச் சேர்ந்தவர். அது தெளிவாக எல்லாருமே சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் தெரிகிற மலை வரைக்கும் அவருடைய நிலங்கள் வாங்கி போட்டிருக்காங்க, அதில் என்ன குவாரிகள் தோண்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு எழுகின்ற சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்கான சரியான நபர் இவர் கிடையாது. மாண்புமிகு திரு பெரிய கருப்பன் அவர்கள் விலகி இருந்து கொண்டு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வர வேண்டும், வரவழைத்திருக்க வேண்டும். கலெக்டர் அவர்கள் இதை செய்ய வேண்டும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற இயங்குகின்ற கனிம வள குவாரிகள் அனைத்துக்கும் போய் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் எங்கேயாவது அவர் போயிருக்காரா? இந்த குவாரியை பொறுத்தவரையில் மரண குவாரின்னு சொல்றாங்க. மரண சம்பவம் எத்தனையோ நடந்திருக்கலாம், எத்தனையோ 1-2 நடந்திருக்கலாம், அதை மூடி மறைச்சிருக்கலாம் அவங்க. ஆனால் இது வெளியே தெரிஞ்சு போச்சு. இன்னும் எத்தனை மரணங்கள் நடந்ததோ நமக்கு தெரியாது. நாம ஆப்பிரிக்காவில் நடக்கிற தங்கச் சுரங்கத்தையும், ஆப்பிரிக்காவில் மனிதர்கள் மிக மிக கஷ்டப்பட்டு பொந்து போல தோண்டி கொண்டு போய் அங்கே போய் தங்கம் எடுக்கிறதையெல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறோம். இங்கே இருக்குது அதை விட பயங்கரம், படுபயங்கரமான மரண குவாரி இதுதான். இந்த மல்லாக்கோட்டை குவாரி ஒரு மரண குவாரி அளவிற்கு படுபாதாளத்தில் அவங்க தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பொக்லைன் போகுது, அதுக்குள்ளே எல்லாம் போகுது. பணத்துக்காக எவ்வளவு சுரண்ட முடியுமோ சுரண்டுகிறார்கள். இந்த பரிதாபத்திற்குரிய அந்த தொழிலாளர்கள் பார்க்கும் பொழுது 50 பேர் வந்து காத்துக்கிட்டு நிற்கிறாங்க சார் வந்து வாசல்ல. மரணம் நேற்று நிகழ்ந்தது, இன்றைக்கு தங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு வந்திருக்காங்க. அதை பற்றிய பயமோ எதுவுமோ இல்லை. அப்போ அந்த அளவுக்கு வறுமை அவர்கள் குடும்பத்தில் இருக்குது. வளமான அரசு, நம்பர் 1 அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, தமிழகத்திற்கே வழிகாட்டுகிற அரசுன்னு சொல்லிக்கிறீங்க. ஆனால் நேற்று மரணம் நடந்தது, மிகப்பெரிய விபத்து நடந்தது. அதை பார்ப்பதற்கு ஒரு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வரவில்லை. IAS வந்தார், மைனிங்கிலிருந்து வந்திருந்தார். அவரும் அதை அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை.
ஆனால் தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கு பதிலாக அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தான் எல்லாவற்றையுமே ஹேண்டில் பண்ணுகிறார். அப்போ அவர் வந்து இந்த மாவட்டத்தினுடைய சர்வாதிகாரி. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் வேலையை பார்த்துக்கிட்டு அவர் போகணும். வரவேண்டிய அமைச்சர் வரவில்லை. இதுதான் திராவிட மாடலா என்று பொதுமக்கள் கேட்பார்கள், கேட்க தொடங்கி விடுவார்கள். இது ஆட்சிக்கு நல்லதல்ல. அந்தந்த துறை அமைச்சர், அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அதோடு நின்றுக்கிறோம். அந்த துறை அமைச்சர் தான் பேசணும். அதற்கு அவர் வர்றதுக்கு என்ன பெரிய இன்றைக்கு இருக்கிற நவீன வசதிகளில் வந்திருக்கலாம். வந்து பார்த்து சேஃப்டி இதெல்லாம் எப்படி இருக்குது, எத்தனை அடி ஆழம் தோண்டி இருக்கிறார்கள், எத்தனை அடி ஆழத்திற்கு அனுமதி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்து பேசியிருக்கணும். அவர் பேசவில்லை. மைனிங் துறை அமைச்சரும் பேசவில்லை, வரவில்லை. ஆக இந்த சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எல்லாவற்றையுமே தன்னுடைய கைப்பிடிக்குள் திரு பெரியகருப்பன் அவர்கள் வைத்திருப்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. செய்தி சேகரிக்க வந்த பத்திரிகையாளர்களும் அவருக்கு தேவையான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அவரும் பதில் சொல்லிவிட்டு போகிறார். இதில் ஒரு மீட்பு பணியிலே வந்த ராதாபுரத்தைச் சேர்ந்த திருநெல்வேலி ராதாபுரத்திலிருந்து வந்திருந்தார்கள் அந்த மீட்பு குழுவினர். அவங்க தங்களுடைய பணியை சிறப்பாக செய்துவிட்டு இன்று அவர்கள் விடைபெற்று சென்று விட்டார்கள். மீட்பு குழு மற்றபடி தீயணைப்புத்துறை எல்லாருமே அவரவர் பணியை சரியாக செய்திருக்கிறார்கள். காவல்துறை ஏவல் துறையாக தன்னுடைய பணியை சரியாக செய்தது. எந்த பத்திரிகையாளரும் செய்தியாளரையும் உள்ளே விடவில்லை. ஆய்வு செய்து நன்றாக அதில் என்னென்ன கோளாறு இருக்குது இந்த குவாரியில் என்று கண்டுபிடிக்கக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் உள்ள விடலை. வாந்தி எடுக்கிறத பிடிச்சி கொடுக்குற பத்திரிகையாளர்களாக விட்டுருக்காங்க நேற்று. இன்றைக்கு அந்த நம்ம வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இது ஒரு மரண குவாரியாகத்தான் இருக்க முடியும் என்பது நம்முடைய வாதம். அது மட்டுமல்ல, இந்த காவல் கோபுரம் பாருங்க,
மேனேஜர் ஒரு ஓனர்லாம் எங்கே போய்?
ஒரு காவல் கோபுரம் வெளியே அமைச்சிருக்காங்க. இது என்ன சாபிபார் இஸ்ரேலில் யூதர்கள் தப்பிச்சு உடையில பிடிக்கிறதுக்காக இந்த ஜெர்மனியினுடைய இந்த இராணுவ முகாமா அப்படி ஒரு காவல் கோபுரம் வெளியே வச்சிருக்காங்க. ஆக இது முழுக்க முழுக்க இது வந்து பெரிய கருப்பனுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற குவாரியாகத்தான் நமக்கு தெரிகிறது. இதை பற்றி யார் விசாரிப்பார்கள்? தொழிலாளர் நலத்துறை விசாரிக்க வேண்டும். அவர்கள் தான் நடவடிக்கை எடுத்து தொழிலாளர் நலத்துறை தான் விசாரணை செய்து அறிக்கையை கொடுக்க வேண்டும். அது ஒரே கட்சி, ஒரே ஆளுங்கட்சி, அந்த அளவிற்கு உண்மை வெளிவரப்போகிறதா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை உயிரை பணயம் வைத்து தான் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவர்கள் இங்கே ஒரு 900 ரூபா சம்பளம் இங்கே கேட்டுட்டேன், 900 ரூபாய் தான் சம்பளம். அந்த பணத்துக்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். அவ்வளவுதான் நாம் சொல்லலாம். மற்றபடி தொழிலாளர் நலத்துறை இயங்குகிறதா? சேஃப்டி பற்றி அவங்க ஏதாவது இது பண்ணியிருக்காங்களா? இந்த அன்றாட வந்து போகிற தொழிலாளர்களுக்கு, அன்றாட தொழிலாளர் டெய்லி வேஜஸ்க்கு வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க? பிடித்தம் பண்ணுகிறார்களா இன்சூரன்ஸ்? அதுவும் தெரியாது. அவர்களும் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து 900 ரூபா வாங்கிட்டு போகிறாங்க. அந்த 900 ரூபாய்க்காக அவர்கள் 400 அடி பள்ளத்தில் இறங்கி வேலை செய்கிறார்கள். இதுதான் தமிழகத்தினுடைய நிலை. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.